Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்னைக்கு நம்மளோட சேனலில் ஒரு ஹெல்த்தியான weight loss recipe தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதை ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியான முறையில் இதை ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வரப்போ உங்கள் உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அட் the same time உங்கள் உடல் எடையும் வேகமாக குறையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடி என்ன, அதில் என்னென்னலாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், இதனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, இது எல்லாத்தையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிருங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட weight loss ரெமடி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் அடுப்பில் ஒரு பேனை வச்சிருக்கேன். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவுக்கு கேப்ப மாவை ஆட் பண்ணுறேன். இந்த கேப்பை நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைக்கிறதுக்கு ரொம்பவே உதவக்கூடியது. இது உடலுக்கும் ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஹை கால்சியம் உள்ள ஒரு நல்ல ஒரு தானியம் தான் இந்த கேப்பை. இந்த கேப்பையை நம்ம ரெகுலராக சாப்பிட்டு வர்றப்ப நமக்கு கால்சியம் தட்டுப்பாடுங்கிறது வரவே வராது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். கட்டி எதுவும் விழாம மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி கேப்ப மாவை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணலாம். இது கூட தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இது கூட நான் கொஞ்சோண்டு வெங்காயத்தை ஆட் பண்ணி வைக்க போறேன். இப்போ இது நல்லா கொதிச்சு வெங்காயம் வெந்து வரணும். இதை அடி பிடிக்காம கொஞ்ச நேரம் நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி பத்தலை, நான் இப்போ தண்ணி இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ண போறேன். கட்டியா இருந்தா குடிக்கிறதுக்கு ஏதுவா இருக்காது, அதனால நம்ம தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்ல வச்சு இதை வேக விடுங்க. ஏன்னா ஃபுல்லுல வச்சீங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால தீயை குறைச்சி தான் வைக்கணும்.
Friends, இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா வெந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பார்க்க கட்டியாக இருக்குது. நம்ம இது கூட கொஞ்சோண்டு மோர் ஆட் பண்ணணும். இது கொஞ்சம் சூடு ஆறட்டும். அது வரை இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது கூட நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண இந்த மோரை ஆட் பண்ணுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா கரைச்சி விட்ருங்க. கட்டி இல்லாமல் இதை நல்லா கரைச்சி விட்டுட்டிங்கன்னா குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவே உதவக்கூடியது. இதை நம்ம ஆட் பண்ணியிருக்கிற எல்லா பொருளுமே வெயிட் லாஸ்க்குரியது. கேப்பையாக இருக்கட்டும், வெங்காயமாக இருக்கட்டும், மோராக இருக்கட்டும், இது எல்லாமே உடல் எடையை குறைக்கக்கூடியது. நல்லா இதை தண்ணியாக கரைச்சி அப்படியே குடிச்சிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வர்றப்ப இது உங்கள் உடம்புல தேவையில்லாத சதையை, தேவையில்லாத கொழுப்பை நல்லா உருக்கி உங்களை நல்லா ஸ்லிம்மாக ஃபிட்டாக மாற்றி காட்டும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.